எதுக்கு TVK ஓட்டு போடணும்?
டாஸ்மாக் வச்சு எப்படி ஊழல் செய்யணும்னு பாத்துட்டு இருக்காங்க திமுக. பாட்டிலுக்கு 10 ரூபா சீமான்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்தாரு. அதே இன்னைக்கு திமுக கைக்கூலியா மாறி நிற்கிறாரு.
எதுக்கு TVK ஓட்டு போடணும்? என்ன காரணத்துக்காக போடணும்? எப்ப பார்த்தா TVK TVK கத்துறீங்க, எதுக்கு கத்துறீங்க? நான் எதுக்கு ஓட்டு போடணும்? எதுக்கு விஜய் வர வைக்கணும்? நான் திமுக இந்த மாதிரி அதிமுக போட்டு போயிடுவேனே, எதுக்கு நான் TVK போடணும்?
திமுக அதிமுக ரெண்டுமே ஊழல் கட்சி. இதை வந்து உங்களாலேயே மறுக்க முடியாது.
இது கரெக்டு தான். இப்போ விஜயும் அதை வந்து பண்ண மாட்டாருன்னு என்ன நிச்சயம்?
தலைவர் ஆல்ரெடி ஒரு சம்பளத்தை விட்டுட்டு ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் நிலைமையில இருந்துட்டு அதெல்லாம் விட்டுட்டு இப்ப வந்திருக்காரு. இப்ப ADMK ஆட்சி காலத்துல இருக்கும்போது பொள்ளாச்சியில ஒரு சம்பவம் நடந்துச்சு. இப்ப திமுக ஆட்சியில இருக்கும்போது பல இடங்கள்ல சம்பவம் நடக்குது. இப்ப எங்க தேவைக்கா எங்க தலைவர் எதுக்கு ஆட்சிக்கு வரணும்னா இதை எல்லாத்தையும் மாத்துவாரு. மாற்றக்கூடிய சக்தி அவர்கிட்ட மட்டும்தான் இருக்கு. இன்னும் நாங்க இளைஞர்களாக ஆகிய நாங்க எல்லாருமே நம்புறோம். எங்க தலைவர் வந்து இப்ப அரசியலுக்கு வரல, 2008லயே அரசியலுக்கு வந்திருக்காரு.
எப்படி 2008 என்ன
மீனவர்களுக்காக போராடி இருக்காரு. 2011 தமிழர்களுக்காக போராடி இருக்காரு. 2016ல 500 நோட்டு 1000 நோட்டு செல்லாதுன்னு சொன்னாரு. பிரதமரா இருக்க நரேந்திர மோடியை எதிர்த்து வீடியோ வெளியிட்டாரு. அனிதா வீட்டால மாட்டிட்டே இருந்தாங்க. அதற்கும் எங்க தலைவர் காலத்துல இருந்திருக்காரு. அது மாதிரி துப்பாக்கி சூடு அதிமுக காலத்துல தூத்துக்குடியில, அதுக்கும் எங்க தலைவர் காலத்துல இருந்திருக்காரு. எப்பெல்லாம் அரசியல் களத்துல இருக்கணுமோ அப்பெல்லாம் எங்க தலைவர் அரசியல் பேசியிருக்காரு. தலைவர் நடிகரா மட்டும் இல்ல, மக்களுக்கு தலைவரா இருக்காரு. தலைவரை நம்பி வாக்களிக்கலாம். தலைவர் மட்டும் அரசியல் இல்லை, தலைவர் கூட உள்ள விஜய் மக்கள் இயக்கம் அது 2008ல நற்பணி மன்றமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு விஜய் மக்கள் இயக்கமா செயல்பட்டு இருக்காரு. எடுத்துக்காட்டு, நீங்க இன்னைக்கு போனீங்கன்னால 365 நாள் உங்களுக்கு வந்து சாப்பாடு கிடைக்கும்.
எங்க?
தஞ்சாவூர் பெரிய ஆஸ்பத்திரி கிட்ட விலையில்லா விருந்தகம். நாங்க இலவசம்னு சொல்ல மாட்டோம், விலை இல்லான்னு தான் சொல்லுவோம். அதே மாதிரி உங்களுக்கு பிளட் தேவைப்பட்டா நீங்க எங்க வாட்ஸ்அப் குரூப்ல போட்டு பாருங்க. அடுத்த நொடி அங்க கவர்மெண்ட்ல ஹாஸ்பிட்டல்ல தேவைக்கால இருந்து ஒரு நிர்வாகி அங்க பிளட் கொடுக்க நிற்பான்.
DMK ADMK நாங்க இருந்து பழகிட்டோம். நல்லதோ கெட்டதோ DMK எல்லாம் ஒண்ணு நான் வந்து அது போய் ஈஸியா இப்போ அவங்க ஜெயிச்சிருவாங்கன்னு நம்ம போட முடியும். இப்போ நான் DMK இருந்து நான் ஏன் TVK ஓட்டு போடணும்?
நீங்க திமுகலே இல்ல இல்ல இல்ல
DMK 1000 மாசம் மாசம் 1000 ரூபாய் பணம் தராங்க, பஸ் ஃப்ரீயா தராங்க. இதை விட்டுட்டு நான் ஏன் உங்களுக்கு போடணும்?
ஒரு 1000 ரூபாய் வச்சுக்கிட்டு நீங்க 30 நாள் ஓட்டிட்டீங்களா? இன்னைக்கு விலைவாசி எப்படி இருக்கு? ரேஷன்ல நல்ல அரிசி கிடைக்குதா? இல்ல, எதுவுமே சரியில்லை. அதுக்கு வந்து மாற்றம் மட்டும்தான் வேணும். மாற்றத்துக்காக ஒருத்தர் வந்தாரு, சீமான்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்தாரு. அவரே இன்னைக்கு திமுக கைக்கூலியா மாறி நிற்கிறாரு. திமுகவுக்கு ஏன் வாக்களிக்க கூடாதுன்ட்டு நான் ஒரு பெரிய லிஸ்டே போடலாம். அதுல சிலதை மட்டும் நான் சொல்றேன். டாஸ்மாக், நம்ம டாஸ்மாகே மூடணும்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அந்த டாஸ்மாக வச்சு எப்படி ஊழல் செய்யணும்னு பார்த்துட்டு இருக்காங்க திமுக. பாட்டிலுக்கு 10 ரூபா. நீங்க கணக்கு போட்டு பாருங்க, ஒரு நாளைக்கு எத்தனை பாட்டில் விற்கும்? ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்கினா அதுல இருந்து ஒரு ஊழல்.
அந்த ஊழல் செஞ்சு கோர்ட்லயே அவர் வந்து ஊழல் செஞ்சிருக்காருன்னு தீர்ப்பு வந்துடுச்சு. இருந்தும் அவர் வந்து ஒரு எம்எல்ஏ பதவியில இருக்காரு. இப்ப கும்பகோணத்துல பஸ் ஸ்டாண்டு கும்பகோணத்துக்கு மெயினான உள்ள இடத்துல வேணுமா, 7 கிலோமீட்டர் தள்ளி வேணுமா?
மெயினான இடத்துல தான் வேணும்.
அப்ப ஏன் 7 கிலோமீட்டர் தள்ளி இது பண்றாங்க? கொஞ்சம் யோசிங்க. ஏன்னா அங்க உள்ள இடத்தெல்லாம் அவங்க வாங்கிட்டாங்க. அவங்க வாங்கிட்டா யாருக்கு லாபம்? வாங்கினவங்களுக்கு லாபம். வாங்கினது யாரு?
திமுக காரவங்க தான்.
ஆமா, உங்க வாயாலேயே வந்துடுச்சு. ஏன்னா உங்க ஆட்சி நடந்து இருக்கிறது. இதுக்கு மாற்றுதான் தேவை. ஏன்னா அதிமுக ஆல்ரெடி ஆட்சியில இருந்தாங்க. அவங்க வந்து சரியில்லைன்னா திமுகவை கொண்டு வந்தாங்க. இப்ப திமுகவே சரியில்லைன்னா அதிமுகவுக்கு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி நான் சொல்றேன் நிலவரத்தை. இப்ப புதுசா ஒரு கட்சி, எங்க தலைவர் வராரு, அவருக்கு ஏன் வாக்களிக்க கூடாது? ஒரு ஊழல் சொல்றேன். கவர்மெண்ட் வரிசையா லிஸ்ட் போடலாங்க, பத்தாது. நீங்க வந்து 3 நிமிஷம் வீடியோ சொல்றீங்க. 3 நிமிஷத்துல எப்படி நான் 3000 ஊழல் சொல்றேன்? 3 மணி நேரம் ஒரு படமே உள்ளலாம். இன்டர்வியூ போட்டு ஒரு படமே உள்ளலாம்.
மெகா சீரியலே ஒண்ணுதான்.
மெகா சீரியலே உள்ளலாம். அது கவர்மெண்ட்ல வேலை வாங்கி தரேன், உங்களுக்கு தெரியும் யார் யார் சொல்றேன்ட்டு. அதுல ஊழல், கிட்னி திருட்டு, மக்களோட கிட்னிய திருடி அது ஓப்பனா வந்து பிரஸ் மீட்ல ஒத்துக்கிறாங்க, இதுக்கு திருட்டு இல்ல முறைகேடு அந்த மாதிரி சொல்றாங்க. இந்த மாதிரி ஊழலை நம்ம லிஸ்ட் பண்ணிட்டே போலாம், அதுக்கு டைம் பத்தாது. ஊழலற்ற ஆட்சி, பெண்களுக்கு பாதுகாப்பான ஆட்சி. இப்ப டிகிரி படிச்சுட்டு நிறைய பேர் வேலை இல்லாம இருக்கும், வேலை வாய்ப்பு உருவாக்கக்கூடிய ஆட்சி. எங்க தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து இதெல்லாம் மாற்றுவார். நீங்க வந்து நம்பி ஓட் போடலாம். ஒரு வாட்டி வாய்ப்பு கொடுத்தாதான் தெரியும் அவங்க செயல். எங்க தலைவர் வந்து சொல்ல மாட்டாரு, எங்க தலைவரோட இதே செயல் தான்.
இதெல்லாம் வந்து பொலிட்டிக்ஸ்னாலே பிடிக்காது. பட் நாங்க அவருக்காக தான் வந்தோம். ஆனா இப்போ பொலிட்டிக்ஸ பத்தி என்ன கேட்டாலும் எங்களுக்கு தெரியும்.
He is becoming a beautiful political leader. வாதம் பாருங்க, டிஎம்கே vs TVK மாத்திட்டாரா இல்லையா? புரியுங்களா? அவர்
A lion is always a lion. Yes, it is not only a description but also a clear declaration.